Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறி சிக்கன். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்களை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு கல்லுப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள்லாம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நீங்கள் அடுப்பே ஆன் பண்ண வேணாம். ஒரு கடாயில் நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இப்போ வரைக்கும் அடுப்பே ஆன் பண்ணல. அடுப்பை ஆன் பண்ணாமல் சிக்கனில் இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு இது எல்லாத்தையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போயும் நான் அடுப்பே ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமலே இது எல்லாமே நம்ம பண்ணுறோம். பாருங்கள், நம்ம நம்ம போட்ட காய்கறி பொடி எல்லாமே வந்து நல்லா ஒன்றா சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு அதையும் நல்லா வந்து எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கை வந்து நான் கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லி கொத்தமல்லி தழையும் புதினாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை இந்த ஸ்டேஜில் ஆன் பண்ணி இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் தான் அடுப்பே ஆன் பண்ணுறேன் நான். நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சிம்பிளான ஈஸியான டேஸ்டான சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த டிஷ்ஷு. நம்ம நின்று எதையும் வதக்க வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். எல்லாத்தையும் அந்த சிக்கன்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொதிக்கிறப்ப லிட்டு போட்டு மூடிட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிரும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸோட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மூடி வச்சுட்டு போனோம்ல, நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து சைட்லலாம் வந்து நிற்கிது பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் நிறுத்தினாலும் நிறுத்திடலாம். அப்படி இல்லை இன்னும் வந்து ட்ரை ஆகணுன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நீங்கள் லிட்டு போட்டு மூடி வச்சிங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் நம்ம வீடியோஸை மறக்காமல் பா பார்க்க முடியும். ஸோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் நல்லா வந்து கொதிக்குது பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குங்க இது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான சோம்பேறி சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.